அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருப்பூரில் இருக்கிற நம்ம சங்கீதா தோழர் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். நேற்று இரவு ஒரு 8:30 இருக்கும். பாஜகவோட பிரச்சார வாகனம் வந்துக்கிட்டு இருந்திருக்கு. அந்த வாகனத்தை வழிமறித்து நிறைய பெண்கள் வந்துட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஜிஎஸ்டினால் இந்த திருப்பூரே முடங்கி கிடக்கு, நிறைய பேர்த்துக்கு வேலை இல்லை, நூல் விலை உயர்வு, பெண்கள் பயன்படுத்தக்கூடிய நாப்கின் கூட விலை அதிகமாக இருக்குது, அந்த மாதிரி நாங்கள் வாங்குகிற கடுகு சீரகத்திலிருந்து எல்லாமே GST போட்டு வச்சுருக்கீங்க, அதனால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம், 10 வருஷமாக இந்த நாட்டை நாசம் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பெண்கள் நிறைய பேர் சேர்ந்து அந்த பிரச்சார வாகனத்தை வழிமறித்து கேட்டிருக்கிறாங்க. என்ன இப்படி பண்ணியிருக்கீங்க, உங்கள் ஆட்சியில் தானே 10 வருஷமாக இப்படி எல்லாம் ஆயிருக்கு அப்படின்னு பெண்கள் எல்லாரும் சேர்ந்து கேட்டிருக்காங்க. அதில் சில பெண்கள்லாம் அப்படி விலகி போகும்போது நம்ம சங்கீதா தோழரை மட்டும் பின்தொடர்ந்தே வந்திருக்காங்க. நீ யார், எதுக்காக அப்படி கேட்ட, எதுக்காக அந்த கூட்டத்தில் நீ கலந்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி பின்னாடியே விரட்டிட்டு வந்து தோழர் அவர்களை தாக்கியிருக்காங்க. ஒரு கொலைவெறி தாக்குதல்னு சொல்லலாம். ஒரு வீடியோ கூட அவங்களே எடுத்திருக்காங்க, அதை பாருங்க.
என்ன புண்டைக்கு வந்து வண்டி குறுக்காட்டுற?
இந்த பேசுறது நாகரிகம் இல்ல. நான் என்ன கேட்டேன்னா, GST பத்தி விஸ்பருக்கு ஏன் இத்தனை சதவீதம் வச்சிருக்கிறீங்க, கடுகுக்கு ஏன்னு தான் கேட்டேன். அதுக்கு பிஜேபியில உள்ளவங்களா என்ன அடிக்க வராங்க.
நீங்க GST கேக்குறீங்களா? நான் வாங்க டீடைலா எடுத்துறேன். உங்களுக்கு எத்தனை
GST உனக்கு என்ன GST நொட்டு?
நீங்க வந்து பேசுறது அனாநாகரிகம்.
யார் நீங்க வந்து?
பகட்ட பேத்து போடு வேண்டாம். வண்டி குறுக்காட்டுறேன்னு
என்ன ஒரே நிமிஷம்.
எப்படி நீங்க பேசலாம்?
சொல்லு. கண்டாரோடி, நீ எதுக்கு வண்டி குறுக்காட்டுற?
ஏ என்ன நீங்க?
என்ற வண்டி குறுக்காட்டுற நீ யாருடி?
அண்ணா அவருக்கு போன் பண்ணுங்க.
எவனுக்கு வேணாலும் கூப்பிடு. கண்டாரோடி,
என்ன எதுக்கு இது பண்ற?
நீ வெளிய வா.
என்ன
வண்டி குறுக்காட்டு
வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க?
போன் பண்ணுங்க
கண்டாரோடி.
வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க?
அவருக்கு.
வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க?
எப்படி?
எடடி
ஏ என்ன அண்ணா போன்.
வீடியோ எடுக்காதீங்க. வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க?
கண்டாரோடி, என்ன
பாருங்க, என்ன அடிக்கிறாங்க. என்ன என்னடியா
என்னடி தூக்கி அடிச்சேன்னு வச்சுக்கோ.
இங்கப்பா.
ஒரு கொலைவெறி தாக்குதலோடு எங்கேயோ ஒரு இடத்துல நின்று கேட்டிருக்கிறாங்க. அதற்கு பிறகு இவங்க யார் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு லோக்கலில் இருக்கிற ஒருத்தர் வந்து, அவர் பேர் என்னமா,
சின்னசாமி.
சின்னசாமி. சின்னசாமி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து கடைக்கு தேடி வந்து கடைக்குள்ளே புகுந்து ஒரு கொலைவெறி தாக்குதலோட அடிச்சிருக்காங்க. எதனால் இப்படி ஒரு கொலைவெறி தாக்குதல் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம தோழர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்குவோம். தோழர், என்னைக்கு நடந்தது, எப்படி நடந்தது, யார் உங்களை தாக்குனது, இதெல்லாம் கொஞ்சம் விலாவரியாக சொல்லுங்கள்.
நேற்றுக்கு வந்து இரவு வந்து 8:30 மணிக்கு மேலே இருக்கும். பிஜேபி வாகனம் போச்சு. வாகனத்தில் ரெண்டே பேர் இருக்காங்க. ஒன்று அலௌன்ஸ் பண்ணுறது, ஒன்று வண்டி ஓட்டுற டிரைவர் ஒருத்தர் இருக்கிறாரு. இப்போ வாகனத்தில் பெண்கள் வந்து ஒரு பாட்டிமார் எல்லாமே அரிசி விலைவாசி உயர்வை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. சரி, எந்த ஆட்சியிலையுமே பெண்களுக்கு உரிமை தரலன்னு அவங்க அலௌன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, எந்த ஆட்சியுமே வந்து உரிமை தரல, பெண்களுக்கான உரிமை தரல. அப்போ நம்ம ஒரு கேள்வியை கேட்போம், எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு
அதாவது பெண்களுக்கான உரிமையை எந்த கட்சியும் தரல அப்படின்னு சொல்கிறாங்க.
தரல அப்படிங்கிற ஒரு பதிவை அவங்க சொல்கிறாங்க.
ஆனால் 10 வருஷமா அவங்க தானே ஆட்சியில் இருக்காங்க, வேற எந்த ஆட்சியை குறை சொல்கிறாங்க?
10 வருஷமா அவங்க ஆட்சியில் இருக்காங்களே, அப்போ அவங்க எல்லா ஆட்சியும் திராவிட ஆட்சியை ஃபுல்லாகவே சொல்கிறாங்க.
ம்.
திராவிட ஆட்சியில் எந்த இதுவுமே பெண்களுக்கான உரிமை இல்லை, பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ சரி இவங்கக்கிட்ட நம்ம போய் கேட்போம்.
ம். இதை பிஜேபிக்காரங்க சொல்கிறாங்க.
பிஜேபிக்காரங்க இந்த செய்தியை சொல்கிறாங்க அப்படிங்கையில பெண்ணாக இருந்து நான் வெளியில் சமூகத்தில் போய் மக்களுக்காக பேசுகிற ஒரு நபராக மட்டும் இல்லாமல் ஒரு பெண்ணு பின்னாடி நம்ம சமூகம், பெண் சமூகம் நல்லபடியாக அந்த சமூகத்தில் இருக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட GST உயர்வை பற்றி கேட்டேன். நாப்கினை வந்து சானிட்டரி நாப்கினை பற்றி அது விலை இல்லை, ஆனால் அதில் தயாரிக்கப்படுற பொருளுக்கு 18% GST கொடுத்துருக்குறீங்களே, இது என்ன நோக்கத்தோட நீங்கள் கொடுத்துருக்கீங்க? அப்போ பெண்களுக்கான உரிமைன்னு சொல்கிறீங்க. அப்போது பெண்களுக்கு பயன்படுத்துகிற நாப்கின் மட்டும் விலை அதிகம் இல்லை.
பெண்கள் பயன்படுத்தக்கூடிய நாப்கினுக்கு கூட விலை அதிகமாக இருக்குது.
இன்னைக்கு எங்கே வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. இன்னைக்கு திருப்பூர் வந்து தொழில் நசுங்கி போயிடுச்சு, தொழிலே இல்லாமல் ஆக்கிட்டாங்க.
நிறைய கம்பெனிகள் சாத்தி இருக்கு.
இன்னைக்கு நிறைய கம்பெனி சாத்திட்டாங்க, வேலை இல்லாமல் சொந்த ஊருக்கு மக்கள் போயிட்டாங்க. ஏன்னா நாங்களாம் இங்கேயே இருக்கிறோம். நானும் கம்பெனிக்கு வேலைக்கு போயிருக்கேன். கம்பெனி எல்லாம் முடங்கி போச்சு. நம்ம சிறு தொழில் ஆரம்பிக்கலாம்னா சிறு தொழில் கூட இன்னைக்கு முடங்கி போகிற அளவுக்கு திருப்பூர் நிலவரம் இருக்கு. நூல் விலை ஏறி போச்சு, எல்லாம் GST. கம்பெனிலாம் கேட்டால் GSTயை தான் சொல்கிறாங்க. தொழில் நகரமான திருப்பூர் அப்படி செழு செழுப்பா இருந்த ஊர், உழைக்கும் மக்கள் எங்க இருந்தாலும் திருப்பூர் போனா பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொன்ன மக்கள்லாம் இன்னைக்கு எங்க போனாங்கன்னே தெரியாம இன்னைக்கு வீடு கூட எல்லாம் காலியா இருக்கு, கம்பெனி காலியா இருக்கு. அதுக்கெல்லாம் யாரு காரணம்? இந்த பிஜேபி மோடி அரசாங்கம் GSTங்கிறது. நான் கேட்டது ஒரு GST பெண்களுக்குன்னு மட்டும் கேட்டேன்னு வைங்க. அரிசிக்கு GST 5%, பால் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் GST, கடுகு ஜீரகம் எல்லாத்துக்கும் GST. GSTனால தான் திருப்பூர் தொழில் வளம் நசுங்கி போச்சு. அந்த ஒரு உணர்வோட இன்னைக்கு நான் வந்து நாளைக்கு மக்கள் நாளைக்கு நல்லா இருக்கணும் ஒரு நல்ல நோக்கத்தோட இந்த மாதிரி இடத்துல 10 பேர் 20 பேர் பெண்கள் கேட்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம். அவங்க பயப்படுவாங்க. ஏன்னா அந்த
கூட்டமாக சில பெண்கள் அங்கே கேட்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த இடத்துல நீங்களும் கலந்துக்கிறீங்க.
ஆமா, ஆண்களும் பெண்களும் கேட்டாங்க. அந்த 10 பேர்த்துல ஒருத்தி நானு.
ஆ.
இப்ப என்னைய மட்டும் தாக்குவதற்கு அவங்க காரணம் என்ன?
ஆ.
அப்ப அந்த பெண்கள் எல்லாம் அவங்களும் வீடியோ வச்சிருக்கிறாங்க.
எவ்வளோ தூரத்தில் அது நடந்தது? அதாவது நீங்கள் கேட்டது எங்கே, அடித்தது எங்கே?
கொஞ்சம் ஒரு நான் கேட்டது பஸ் ஸ்டாப்பு.
பஸ் ஸ்டாப்பில்.
என்னை அடிச்சது வந்து தகாத வார்த்தை சொல்லி கொலை மிரட்டலோட அடிச்சது கடையில.
உங்கள் கடைக்கு.
பின்னாடியே தொடர்ந்து வந்து என்னை வந்து தாக்குதல் பண்ணிட்டாங்க.
நீங்கள் யாருங்கிறது அப்போ அவருக்கு தெரியும், நீங்கள் எந்த கடையில் இருக்கிறீங்க அப்படின்னு.
அப்ப என்னை வந்து தெரிஞ்சுதான் வேற சொல்லி அடிக்கிறாங்க.
ம்.
வேற சொல்லி வார்த்தைகள்னால நீங்களே வீடியோ பார்த்துருப்பீங்க. என்னை அடிக்கிறாங்க, வீடியோ எடுக்க விடல, செல்லை தூக்கி எறிகிறாங்க. இப்படி பெண்களுக்கு சுதந்திரம் இருக்குங்கிறாங்க. இன்னைக்கு பிஜேபி அரசுல பெண் குழந்தைகள் முதல்ல பெரியவங்க வர இன்னைக்கு வந்து சுதந்திரம் கிடையாது, பெண்ணுரிமை இல்லை, இன்னைக்கு கேட்கக்கூடிய உரிமை கூட இல்லைன்னு சொல்ற அளவுக்கு தான் அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் போய் பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த மோடி அரசாங்கம். அது தெரியப்படுத்தணும், மக்கள் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பெண் குழந்தைகளுக்கு எவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, 3 வயசு குழந்தைக்கு பாதிப்பு. இன்னும் எங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு நாளைக்கு படிச்சு ஒரு தொழிலில் ஒரு முன்னேற்றமா வரலாம்னு நினைக்கிற பெண்களுக்கு இந்த சமூகம் என்ன சொல்லுது? இந்த பிஜேபி அரசாங்கம் என்ன சொல்லுது? எந்த எதை வச்சு இந்த பிஜேபி மோடி அரசாங்கம் வந்து மக்களுக்கு பெண்களுக்கு வந்து உரிமை கொடுக்குறோம், சுதந்திரத்தை கொடுக்குறோம், வேலை வாய்ப்பை தர்றோம், கல்வியை தர்றோன்னு எந்த வாயில நீங்க வடை சுட்டுட்டு இருக்கிறீங்க?
ஒரு பாதுகாப்பு இல்லையே, வீடு தேடி வந்து அடிக்கிறாங்கல்ல.
சுத்தமா பாதுகாப்பு இல்லை காவல்துறைக்கே. அங்க பாருங்க, போற பக்கம்லாம் முருகானந்தங்கிற ஒரு பிஜேபியில இன்னைக்கு வேட்பாளரா இருக்கிறவரு காவல்துறையை மிரட்டுறாரு. அங்கிட்டு போனா அண்ணாமலை ஒரு பக்கம் மிரட்டுறாரு, இங்கிட்டு பெண்கள் மிரட்டுறாங்க பிஜேபியில இருக்கிற. எதை வச்சு இவங்க பெண்கள் சுதந்திரத்தை பேசுறாங்க? அப்ப ஏன் நான் வந்து ஒரு அமைப்பு ரீதியா இருந்தா கேள்வி கேட்க கூடாதா? கேள்வி கேட்கக்கூடிய உரிமை அதுவும் தேர்தல் நேரத்துல ஒவ்வொரு மக்களுக்கும் இருக்கு. தேடி வந்து அடிப்பதற்கு காரணம் என்ன?
நீங்கள் எந்த அமைப்பில் இருக்கீங்க?
நான் வந்து திராவிட விடுதலை கழகத்துல விடுதலை கழகம் கொளத்தூர் மணி அண்ணா அமைப்புல, விடுதலை ராஜேந்திர ஐயா அமைப்புல
திராவிடர் விடுதலை கழகம். இது அவருக்கு தெரியுமா? நீங்கள் எந்த அமைப்பில் இருக்கீங்க, உங்கள் பேர், ஊர் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருக்கு. உங்களை தாக்க வந்தவருக்கு.
தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சு தான் தாக்குறப்ப அவங்க சொல்றாங்க, சொல்லி தான் அடிக்கிறாங்க. அவர் வார்த்தைகளால சொல்லி சொல்லி அடிக்கிறாரு. தீக்காக்காரி தீக்காக்காரி, நீ என்ன பெரிய இவளா, நீ என்ன பெரிய மயிரா அப்படின்னு வார்த்தைகளால சொல்றாரு.
தீக்கா காரியா இருந்தாலும் நீங்களும் அந்த குடிமகள் தானே?
நானும் மனுஷி, எனக்கும் இந்தியா, நானும் இந்தியாவில் இருக்கேன், எனக்கு பிரதமர் மோடி தானே, அது கேட்கக்கூடிய உரிமை எனக்கு இருக்குது இல்ல?
ஆ ஆ.
அப்ப ஏன் அதை வந்து நீ கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீ எதுக்குடி கேட்கிற, நீ எதுக்குடி கேட்கிற அப்படிங்கிற ஒவ்வொரு பொண்ணும் தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம். 4 பேர்
உங்களை தாக்கும்போது யார் உங்களை வந்து பாதுகாத்தது?
என்னை வந்து மக்கள் ரொம்ப பயந்துட்டாங்க.
ம்.
ஏன்னா மக்கள் வந்து வீடியோ கூட என்னை பாத்துக்கிறதுக்கு ஆளே வரல, பொதுமக்கள் யாரும் வர விடல.
இல்லை, அங்கே எத்தனை பேர் இருந்தாங்க உங்களை பார்த்துக்க? நீங்கள் தனியாக இருக்கீங்க இந்த கடையில்.
தனியா தான் இருந்தேன். ஏன்னா அவங்க உள்நோக்கமே அதான், தனியா வந்து அடிக்கிறதா உள்நோக்கம்.
ம் ம்
அவங்கள பத்தி தான் தெரியுமே, அவங்க பிஜேபியை பத்தி மக்கள் வந்து பயந்துட்டாங்க. வீடியோ எடுக்க முடியல, யாரும் கேட்க முடியல. அதுல ஒரு அக்கா வந்து ஏன்பா நீ வந்து அடிக்கிறேன்னு வீடியோலே தெரியும்.
ம்.
அவங்க வந்து என்னை கட்டி பிடிச்சி இழுத்துட்டு வந்தாங்க. வா சங்கீதா வா சங்கீதான்னு சொல்லி இழுத்துட்டு வந்தாங்க. அந்த ஒரு பெண்ணோட தைரியத்தை இந்த இடத்துல இருந்து அவங்களுக்கு நன்றி அதை நான் சொல்றேன்.
அப்படி கூட யாரும் இல்லைன்னா அடித்து கொன்றுப்பான். ஆ
ஃபர்ஸ்டே அடிச்சிட்டாங்க. ரெண்டாவது அவங்க வந்து என்னை ரெண்டாவது முறை அடிக்கையில அவங்க வந்து என்னை காப்பாத்தி இழுத்துட்டு வந்துட்டாங்க.
ம்.
தகாத வார்த்தையெல்லாம் தேவையில்ல. கையில அந்த பேகு டூல்ஸ் பையெல்லாம் எடுக்கிறாரு அடிக்கிறதுக்கு. டூல்ஸ் மட்டும் கையில இருந்துச்சுன்னா.
அந்த வீடியோ காட்சிகளை நானும் பார்த்தேன்.
ம்
அதில் நீங்கள் கடைக்குள்ளே நிற்கிறீங்க, ஒருத்தன் எகிரி எகிரி உங்களை அடிக்க வரான், உங்களை கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுறான், வாயில் சொல்ல முடியாத அளவுக்கு கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுறான்.
ஆமா ஆமா.
ஆனால் இப்போது என்ன அடிச்சிட்டாங்க, அதுவும் சங்கீதா என்ன அடிச்சிருச்சின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடக்கிறத செய்தி கேள்விப்பட்டேன்.
உங்களுக்கு ஒண்ணுதான் எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
நீங்கள் அடிச்சிங்களா அவரை?
தமிழ்நாடு நம்ம நாட்டுக்கே தெரியும் பிஜேபி எப்படி பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. நான் ஒரு பெண் அடிச்சுட்டேன் அப்படின்னு படுத்திருக்கிறது அவங்களுக்கு மரியாதை இல்லை. நான் அடிக்காம விட்டேன் பாருங்க, ரெண்டு பேர்தான்.
அதுவும் 2 பேர்த்த அடிச்சிருக்கீங்க.
அதுக்கு யாருக்கு இது அவமானம் சொல்லுங்க?
2 ஆண்களை ஒரு பெண்ணா அடிச்சிருக்கீங்கன்னா
எனக்கு அடிக்கல, அடிச்சிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு இப்போ அவங்க சொன்னா பொய் சொன்னாலும் அது எனக்கு கொஞ்சம் பெருமை தான். ஏன்னா நான் அடிக்கல, ஆனால் அது எனக்கு பெருமையா இருக்கு.
இருந்தாலும் நான் ஒரு பெண்ணா இருந்து 2 பேர்த்த அடிச்சிருக்கிறேன்னு.
ஏகப்பட்ட ஒரு பெண்ணா இருந்து 2 பேர்த்த அடிச்சிருக்கிறேன் அப்படின்னு பொய் பிரச்சாரம் அவங்க பண்ணுனாலும் பிஜேபியில உள்ளவங்க
இல்ல, பாஜக அமைப்பை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
அமைப்பை பத்தி எல்லாத்துக்கும் தெரியும்.
ஏன்னா அவங்களே கையை கீறிக்குவாங்க, அவங்களே வீட்டுக்கு தீ வச்சுக்குவாங்க.
அவங்களே எது வேணாலும் செய்யறதுக்கு பாஜக காரங்களுக்கு அவங்களுக்கு வந்து முடியும். எதை வேணாலும் செஞ்சு பொய் பிரச்சாரம் தான் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க தான் காருக்கு தீ
அடி வாங்கினது நானு, வார்த்தைகளால கொல்லப்பட்டது நானு, அடி வாங்கிட்டேன்னு சொல்லி படுத்திருக்கிறாங்க. அடிச்சேன் அப்படின்னு சொன்னா அது எனக்கு பெருமை தான். ஏன்னா அந்த இடத்துல என்னால தாக்க முடியல, ஆனா 10 பேரை சமாளிச்சேங்கிற ஒரு தைரியம் என்கிட்ட இருக்கு. ஏன்னா நான் ஒரு பெரியார் பேத்திங்கிறத இந்த இடத்துல நான் பதிவிட விரும்புறேன். ஏன்னா அத்தனை பேர் மத்தியில நான் சமாளிச்சு இன்னைக்கு பெண்கள் வந்து என் பின்னாடி பெண்கள் வந்து ஒரு தைரியமா இருக்கணும் அப்படின்னு அந்த அவங்க கொலை மிரட்டல் விட்டாலும் அந்த இடத்துல எனக்கு தைரியத்தை பெரியார் ஒரு கொள்கையில இருந்து
இல்ல, வெறும் மிரட்டலோடு இல்லை, அந்த வீடியோவிலேயே பதிவாயிருக்கு. உள்ள பூந்து அடிக்கிறான்,
பதிவாயிருக்கு. என்னை அடிச்சாங்க. நாங்க பெரியார் கொள்கையில விடவங்க, சமூகத்துல வேலை செய்யறவங்க பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனா பொய் பிரச்சாரம் தான் அவங்களோட வேலையே. அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க. அவங்களுக்கு அடிதடி பிரச்சனை,
தனக்கு தானே தீ வச்சுட்டு கூட எவனோ பத்த வச்சுட்டாம்பான்.
அவங்க எது வேணாலும் பண்ணலாம். அதுக்கு வந்து அவங்களுக்கு தைரியம் இருக்கு. அவங்க வந்து இன்னைக்கு கோழையா வந்து பெண்ணை அடிச்சிட்டா அப்படின்னு சொல்லி படுத்திருக்கிறாங்க. அது வந்து அவங்களோட பொய் பிரச்சாரம் அப்படிங்கிறது பிஜேபிக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு அதுதான் கைவந்த கலையாச்சு. அண்ணாமலையில இருந்து இப்போ நான் பிரச்சாரமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப பார்த்தா மக்கள் இடத்துல பொய் பிரச்சாரம் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பெண்களுக்கு சுதந்திரம் வந்து பிஜேபி ஆட்சினால எந்த காலத்துலயும் வராது.
பாஜகவில் குறிப்பாக வெறும் ரவுடிகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து சேர்த்துக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இந்தியா முழுக்க பரவலாகவே இருக்குது.
இருக்கு இருக்கு
நம்ம முதல்வர் கூட அதை பற்றி சொல்லியிருக்காரு. நம்ம ஜெயிலிருந்து விடுதலை ஆகாத ரவுடிகளை கூட ஜாமீனில் எடுத்து கொண்டாந்து கட்சியில் சேர்த்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் செய்திகள் அடிபடுது.
இருக்குங்க, இருக்கு. அவங்க இருக்கிறவங்கள கொலை செய்யறவன், ஒன்று பொய் சொல்றவன், திருட்டு பைய, எல்லா கடத்தல் பண்றவங்க, எல்லா பெண்களை பாலியல் பண்றவங்க, பெண் குழந்தைன்னு கூட தெரியாம எல்லாம் பண்ற தவறு பண்றவர்கள் தான் அங்க இருக்கிறாங்க. அங்க மத கலவரம் செய்வாங்க, இல்லைன்னா பெண்களுக்கான ஒரு பாலியல் தொல்லை பண்ற ஒரு கட்சியாக தான் இருக்குது. இது மக்கள் புரிஞ்சுக்கணுங்க.
இப்போ இந்த தாக்குதலுக்கு பிறகு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
நாங்கள் காவல்துறையிட்ட நைட்டே கொடுத்துட்டோங்க. பிரச்சனையப்பே நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு புகார் கொடுத்தாச்சு.
புகார் கொடுத்துருக்கீங்க.
இப்போ வந்து சொல்லிட்டு
அதுக்கு முன்னாடியே அவங்க உங்க மேல புகார் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. நான் அடிச்சேன்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே ஒரு விஷயத்த அவங்களுக்கு போய் சொல்றது வந்து பழக்கப்பட்ட விஷயத்தை தான் அவங்களால சொல்ல முடியும்.
பொய்யா இருந்தாலும் அதை கொஞ்சம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு பாருங்க.
கேட்கறதுக்கு நல்லா இருக்கணும். நான் அடித்தேன் அப்படின்னு சொல்லி படுத்திருந்தா ஏங்க இதெல்லாம் வந்து யாராவது நம்புற மாதிரி இருந்தா, நான் அடிக்காம விட்டுட்டேன் அப்படிங்கிறது இப்பதான் அடிச்சுட்டு படுத்திருந்தா கூட ஒரு இதா இருக்கும். அடிக்காம படுத்திருந்தாலும் நான் அடிச்சேன்னு சொல்லையில பெருமை கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு.
பொய்யா இருந்தாலும் அது கேட்கறதுக்கு நல்லா தானே இருக்கு. 2 ஆண்களை நீங்கள் அடித்து காயப்படுத்தி ஆஸ்பத்திரியில் படுக்க வச்சுருக்கீங்க.
ஏன்னா பாதிக்கப்பட்ட படுக்க
பெரியார் பேத்தி அப்படிங்கிறத பெருமையாக சொல்லிக்க, அது உண்மையாக இருந்தால் இன்னும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
கண்டிப்பா பெருமையா சொல்றேங்க. உண்மையா இருந்தா இன்னமும் நான் பெருமையா சொல்லியிருப்பேன். நான் அவங்கள அடிச்ச மாதிரி புகார் பண்ணியிருக்காங்க.
அவங்க பண்ணினது நீங்கள் எப்படி பண்ணியிருக்கீங்க?
ஆனா பண்ணது நான் பண்ணது என்னை வந்து கொலை மிரட்டல் பண்ணாங்க. ஒரு பெண்ணு தனியா இருந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க, தகாத வார்த்தை பேசியிருக்காங்கன்னு. ஆனா அது ஒரு பெரிய செக்ஷனா அவங்க கொண்டுட்டு போகல, கடுமையான செக்ஷனா போடலை, வெயில ஆமா சாதாரணமா போட்டிருக்காங்க.
கடுமையான செக்ஷனாக போடலை, பெயிலபிளில் மட்டும் போட்டிருக்காங்க.
என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறது என்னை மாதிரி பெண்கள் நாளைக்கு பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னா ஒரு இது நல்ல ஒரு நடவடிக்கை இருக்கணும். மற்றபடி பெண்கள் ஒரு சமுதாயம் கடுமையான வழக்கை தண்டிக்கணும்.
கடுமையான வழக்கை போட்டு தண்டிக்கணும் அப்படிங்கிறீங்க.
ஏன்னா என்னை போன்ற பெண்களுக்கு இந்த பாதிப்பு இருக்குதுங்கையில நாளைக்கு பிஜேபி அரசாங்கம் இந்த பாஜகல இருக்கிற அத்தனை பேத்துனாலையும் நாளைக்கு பெண் குழந்தைகள்லேருந்து என்ன பாதிப்பு வேணாலும் இருக்கலாம். என்னக்கே இன்னைக்கு கொலை மிரட்டலுங்கையில யாருக்கு வேணாலும் என்ன பிரச்சனை வேணாலும் வரலாம். அதை வந்து காவல்துறை அதிகாரிகளும் முதல்வரும் இது ஒரு நல்ல நடவடிக்கையாக எடுக்கணும். ஏன்னா எனக்கு கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க, எனக்கு ஒரு உயிர் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி நான் வந்து மனு கொடுத்துருக்கேன். கொலைவெறியோட என்னை அடித்து துன்புறுத்தி இருக்கிறாங்க. அதனால இது வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி எனக்கு உயிர் பாதுகாப்பு தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். அதுக்கு மேலே காவல்துறை அதிகாரிகள் தான் எனக்கு ஒரு நல்ல ஒரு நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும்.
நன்றிம்மா.
நன்றி.